இப்ப சினிமா துறையில ரொம்பவே முக்கியமா எதை பத்தி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேற்று நடைபெற்று முடிந்திருந்த எழுபத்தோராவது இந்திய தேசிய விருது வழங்கும் விழாதான். இந்த விழாவை வந்து நேற்றைய தினம் டெல்லியில நடத்தி இருந்தாங்க. இந்தியாவினுடைய கௌரவ ஜனாதிபதியான திரௌபதி முர்மு இந்த விருதுகளை வழங்கி வைத்திருந்தாங்க. நேற்றைய தினம் பாத்தீங்கன்னா சிறந்த நடிகருக்கான விருது ஷாருக் கான் அவர்களுக்கும், சிறந்த நடிகைக்கான விருது வந்து ராணி முகர்ஜி அவர்களுக்கும் வழங்கி வைக்கப்பட்டிருந்தது. அதே போல இந்த தேசிய விருதுல தமிழ்ல யாருக்கும் கிடைக்கலையா அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்லையுமே நிறைய பேருக்கு கிடைத்திருந்தது. முக்கியமா சொல்லணும் அப்படின்னா சிறந்த திரைப்படத்துக்கான தேசிய விருது வந்து பார்க்கிங் திரைப்படத்துக்கு கிடைச்சிருந்துச்சு. இந்த திரைப்படத்துக்கு மேலும் பல விருதுகளும் கிடைச்சிருந்துச்சு. சிறந்த திரைக்கதைக்கான விருது, அதே போல சிறந்த தயாரிப்பாளருக்கான விருது, அதோடு சேர்த்து சிறந்த குணச்சித்திர நடிகருக்கான விருது வந்து பார்க்கிங் திரைப்படத்துக்காக தான் எம் எஸ் பாஸ்கர் அவர்களுக்கும் கிடைத்திருந்தது. அதே போல சிறந்த குணச்சித்திர நடிகைக்கான விருது வந்து ஊர்வசி அவர்கள் பெற்றிருந்தாங்க. மலையாள திரைப்படமான உள்ளொழுக்கு அப்படிங்கிற திரைப்படத்துக்காகவும் தமிழ் திரைப்படமான ஜே பேபி அப்படிங்கிற திரைப்படத்துக்காகவும் தான் ஊர்வசி அவங்களுக்கு இந்த விருது கிடைத்திருந்தது. அதே போல சிறந்த இசையமைப்பாளருக்கான விருது பாத்தீங்கன்னா ஜி வி பிரகாஷ்குமார் அவர்களுக்கு வாத்தி திரைப்படத்துக்காக கிடைச்சிருந்தது. சோ தமிழ் சினிமாக்கு இந்த விருதுகள் எல்லாமே ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய விருதுகளா அமைந்திருந்தது. ஒரு இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, மறுபுறம் பார்த்தீங்க அப்படின்னா மலையாளத்தினுடைய சூப்பர் ஸ்டார் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய மோகன்லால் அவர்களுக்கு இந்தியாவினுடைய மிகவும் உயரிய சினிமா துறை விருதாகிய தாதா சாஹேப் பால்கே விருது வந்து வழங்கி கௌரவிக்கப்பட்டிருந்தார். இந்த தாதா சாஹேப் விருது அப்படின்னா என்னது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஆகவே அது தொடர்பான சில தகவல்கள் தான் இப்ப உங்களுக்காக நான் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த விருது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்திய அரசாங்கத்தால அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இந்தியாவினுடைய சினிமாவின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய தாதா சாஹேப் அவர்களை கௌரவிக்கும் விதமாக தான் இந்த விருது வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது. காரணம் என்ன அப்படின்னா இந்தியாவினுடைய முதல் முழு நீள திரைப்படத்தை இயக்கி தயாரித்தவர் இவர் தான். ஆகவே இவரை கௌரவிக்கும் முகமாக தான் இந்திய அரசாங்கம் இந்த விருதை வந்து அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. இந்த விருதை பெற்ற முதலாவது ஆள் யாரு அப்படின்னு இப்ப எல்லாருமே யோசிச்சுட்டு இருப்போம். சோ இந்த விருதை பெற்ற முதலாவது ஆள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பெண் தான். இவங்க வந்து நடிகை தேவிகா ராணி. இவங்களுக்கு பிறகு பலர் இந்த விருதை பெற்றிருக்கிறாங்க. தமிழ் சினிமால யாருமே இந்த விருதை பெறலையா அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஆறாம் ஆண்டுல நடிகர் சிவாஜி கணேசன் அவர்கள் இந்த விருதை பெற்றிருக்காரு. அவரை தொடர்ந்து இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டுல கே பாலச்சந்தர் அவர்களுக்கும், இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் இந்த உயரிய விருது வந்து வழங்கி வைக்கப்பட்டிருந்தது. ஒரு பெருமைக்குரிய விஷயமாக தமிழ் சினிமா கருதுறாங்க. சோ இவைதான் உங்களோட நான் பகிர்ந்து கொள்ளணும்னு நினைச்ச விஷயங்கள். இந்த விருது தொடர்பா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நீங்க கமெண்ட் பண்ணுங்க.